ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்குளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha 2. நல்லார் ஒருவர்க்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப்போல் காணுமே, அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தாருக்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர். முதலாவது வெண்பாவிலே எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று ஔவையார் சொன்னார்கள். இந்த இரண்டாவது வெண்பாவிலே யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை ஔவையார் தெளிவுபடுத்துகிறார். அந்த காலத்திலிருந்து இன்று வரை செய்கின்ற ஒரு செயலை அவர்கள் கல்வெட்டிலே பதிவு செய்கிறார்கள். கல்வெட்டிலே ஏன் பதிவு செய்கின்றார்கள் என்று சொன்னால், அது நீண்ட காலமாக அது நிலைத்து நிற்கும். அதுபோல நல்லவர்களுக்கு செய்கின்ற உதவி நீண்ட காலம் அது நிலைத்து நிற்கும். ஆனால் இரக்கமற்றவர்களுக்கு உதவி செய்தால் அது அவர்களுக்கும் பயன் தராது, மற்றவர்களுக்கும் எந்த பயனும் கிடைக்காது. அது எவ்வாறு என்று சொன்னால், நீர் மேலே நாம் எழுத்தை பதிவு செய்தால் அது நிலைத்து நிற்காது, அது தானாகவே அழிந்துவிடும். ஆகவே நாம் செய்கின்ற உதவி நல்லவர்களுக்காக செய்தால் போதும் என்று ஔவையார் சொல்கிறார்கள்.